Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சவ் சவ் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இது பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா இதில் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிறுபருப்பு வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும், அதனால் ஊற வைக்க வேண்டாம். 7-8 பல்லு பூண்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வைக்கிறதா இருந்தால் குக்கரில் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சவ் சவ் வந்து எடுத்துருக்கேன். இப்போ இதோட தோல் எல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மசாலா அரைச்சிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இதை நம்ம காரத்துக்கு நம்ம சேர்த்துக்கணும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த காய் வந்து சேர்த்துக்கோங்க. சவ் சவ் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சவ் சவ்வில் வந்துட்டு நல்லா நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து அடிக்கடி சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச அந்த பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இந்த பருப்பு அந்த காய் நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க காய் பருப்பு நல்லா வெந்து வரணும். இதில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வைங்க. நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கூட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கிறேன், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.